கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், பத்து நீதிமான் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினான். இதில் பார்த்தீங்கன்னா, சோதோம் கொமோரா அழிக்க போகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லும்போது, தூ தேவதூதர் சொல்லும்போது அவர் கேட்பார், ஆபிரகாம் கேட்பார், அங்கே ஒரு ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் கூட நீ அழிப்பீரா? அழிக்க மாட்டேன் அப்படி ஒன்றா கேட்டு நாற்பத்தஞ்சு நாற்பது முப்பதுன்னு கேட்டே வருவார். இவ்வளோ நீதிமான் தான் அழிப்பீரா? அழிக்க மாட்டேன்னு சொல்லுவார். கடைசி கேட்பார், பத்து நீதிமான்கள் தானே கேட்பார். பத்து நீதிமான் இருந்தால் கூட சோதோம் கொமோரா அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த ஆபிரகாம் வீட்டுக்கு போகிறாரு, அவங்க அழிக்க போயிடுவாங்க. ஸோ அந்த அதுபோல் சோதோம் கொமோரா அழிச்சிருவாங்க. லோத்து மட்டும் அங்கேருந்து தப்பிக்கப்படுவார். ஸோ அப்போ அந்த தேசத்தில் அந்த ஒரு ஒரு பட்டணத்தில் பத்து நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போது அதே மாதிரி நம்முடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா, வீடுகளில் ஒரு ஒரு நீதிமான் நீங்கள் இருந்தால் கூட, கர்த்தர் பிரியமான ஒரு ஆள் இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த குடும்பம் காக்கப்படும். நான் வேதம் தான் சொல்லுது, பத்து நீதிமான்கள் மட்டும் ஒரு பட்டணமே காக்கப்படுமானால் ஒரு நீதிமானுக்காக வந்து ஒரு வீடு காக்கப்படாதா? கண்டிப்பாக காக்கப்படும். அப்போ நம்மளும் நம்ம கேட்குற இந்த ஒவ்வொருத்தரும் அந்தந்த வீட்டில் நீதிமான்களாக இருப்போம். அவர்கள் மொத்தம் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட காக்கப்பட கிருபை செய்வார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.